அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தேதி 25/8/2024. இன்றைக்கி என்னோடய இடத்துல சீத்தாப்பழ மரக்கன்று ஏற்கனவே இருக்குது. இது வந்து சீத்தாப்பழம் தானாக விளைஞ்சது, புழு வச்சிருச்சு. ஏன்னா நல்ல சுவையான பழம், இயற்கையான பழம்னாலே அதில் புழு வச்சா தான் இயற்கையான ஒரு பழம்ங்கிறத வந்து நம்ம நம்பணும். அதனால் இந்த புழு வச்ச பழத்தை நான் கீழே போடுறதை காட்டிலும் என் இடத்துல விதையாக வந்து விதைக்கிறேன். இன்றைக்கி இந்த விதை இன்றைக்கி விதைக்கிறது வந்து கண்டிப்பாக அடுத்து மழை காலம் வரும். இந்த மழை காலத்தில் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல செடிகளாக முளைக்கும். இது ஒரு பாத்தி தான், பாத்தி மாதிரி கட்டி இதில் விதை போட்டு விட்றேன். அப்படியே அந்த இதை மூடி விட்டுருங்கப்பா. பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த சீத்தாப்பழ விதை வந்து இதில் போட்டாச்சு. இதுக்கு அடுத்து நம்ம தமிழகத்தின் மாநில மரமான பனை மரம் வந்து ஏற்கனவே வச்சு இந்த இதில் வந்து இன்றைக்கி வெயில், ரெண்டாவது இன்றைக்கி மழை இல்லை. அந்த மழை இல்லாத காரணத்தினால நல்ல ஒரு பாத்தி எடுத்து விட்டுருக்கு. இது ஏறத்தாழ ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சு. 3 வருஷம் வந்து இடத்துல, அதாவது இப்போ பொது இடத்துல வச்சா நல்லாயிருக்கும். இருந்தாலும் என் வீட்டு இடத்துல வச்சதுனால இந்த ஒரு பனை மரம் வந்து முளைச்சிருக்கு. இதை யாராவது கேட்டாங்கன்னா கூட நான் விவசாயிகள் கேட்டால் கண்டிப்பாக இதை எடுத்து அப்படியே தோண்டி எடுத்து அவங்களுக்கு தரலாம். இது பக்கத்தில் இங்கே ஒரு மரம் இருக்குது. அதேமாதிரி நிறையாவே வந்து ஒரு பனை மரத்தை வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த விதையெல்லாம் எடுத்ததை, பனை விதையை எடுத்ததை வந்து நிறையா போட்டு வச்சுருந்தேன். இதில் இப்போ நல்லா வளைஞ்சிருக்கு. இது யாராவது கேட்டாங்கன்னா கண்டிப்பாக எடுத்து தரலாம். இங்கே பார்த்திங்கன்னா இது ஒரு 3 அடி வரைக்கும் வளர்ந்து நிற்கிது. இதே மாதிரி இந்த இடத்துல ஒரு 10 செடி 10 பனை மரம் இருக்குது. இந்த பக்கமும் அதேமாதிரி இங்கே பார்த்திங்கனாலும் கொஞ்சம் பனை விதைகள், அதாவது ஒரு பொது இடத்துல இல்லைன்னா ஒரு ரோட்டோரங்களோ இல்லை ஒரு குளத்துக்கரையிலோ ஆத்தங்கரையிலோ இது வளர்ந்துருந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது வந்து கண்டிப்பாக காலத்துக்கு மலியாத ஒரு மரம். ரெண்டாவது நம்மளுக்கு இது பலன் தருவது வந்து ஒரு 12 வருஷத்தில் 10 வருஷத்துலேருந்தே பலன் தந்துடுது. பலன் கொடுக்க ஆரம்பிச்சிச்சுன்னா 130 வருஷத்துக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு இந்த ஒரு பனை நொங்கு பதநீர் அப்படிங்கிற வகையில் நிறையா ஒரு நன்மைகள் தரக்கூடிய ஒரு பனை மரம் தான் நம்ம மரம். இது தமிழகத்தின் மாநில மரம். இது இன்னொன்று சொல்லப்போனால் ஏழைகளின் மரம்னு கூட நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் சொல்லிகிட்டு இருந்திருக்காங்க. இன்றைக்கி அது வந்து அந்த ஏழைகளின் மரம் என்னங்கிறது கூட மாணவர்களுக்கு தெரியல. இதனால தான் அடிக்கடி சொல்கிறது கற்பக விருட்சகம்னு கூட இந்த மரத்தை சொல்கிறோம்.
அதனால் பாடப்புத்தகத்தில் மட்டும் பார்க்கக்கூடிய அந்த பனை மரத்தை தேனி மாவட்டத்தில் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் பனை மரம் வரணுங்கிறதுக்காண்டி தான் என்னோடய இடத்துல வச்சுருக்கேன். இது ஏதாவது யாராவது விவசாயிகள் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக இது எடுத்துறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். இது மட்டும் இல்லாமல் நம்ம அளவான இடம்தான், என்னோடய இடம் வந்து சின்ன இடம்தான். இதில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இது நம்ம ஒரு மரம் ப்ரெஷர் மரமாக வளர்ந்துருக்கு. இதில் நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு இதாக இருக்குது. இதில் என்னென்னா இதில் வந்து நம்ம எடுத்து சாப்பிட்றோமோ இல்லை, நம்மளை சார்ந்திருக்கக்கூடிய குருவி இனத்தை வந்து நல்லா சாப்பிடுது. டெய்லியுமே வந்து இதில் நான் பார்க்கும்போது குருவிகள் வந்து உட்காரும்போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்ம வச்ச ஒரு மரத்தில் நம்ம தான் பயனடைகிறோங்கிறத காட்டிலும் நம்ம கூட இருக்கக்கூடிய, நம்ம கூடனா நம்மளோட சேர்ந்து இருக்கக்கூடிய பறவை இனங்களும் வந்து இதில் ஒரு இப்போ ஒரு பலன் சாப்பிடுதுன்னா நம்மளுக்கு மகிழ்ச்சி தரும். அதேமாதிரி இந்த மரம் வந்து பறவைகளுக்காக கூடிய ஒரு மரம். இங்கே பார்த்திங்கன்னா முருங்கை மரம். இந்த முருங்கை மரத்தில் வந்து என்னோடய இடத்துல தான் இருக்குது. இதை இப்போ ஒரு விவசாயமாகவே பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த 4 ஒரு 10 மரம் வரைக்கும் என்கிட்ட இருக்குது. 10 மரத்துலேயும் வந்து அடிக்கடி முருங்கைக்கீரை வந்து பிடுங்கி நம்ம கிராமப்புறத்தில் ஒரு கட்டு ஒரு 5 ரூபான்னு சொல்லி விற்கும்போது அதையும் சத்துள்ள ஒரு உணவாக வந்து நம்ம கிராம மக்கள் வந்து சாப்பிட்றாங்க. முருங்கைக்காயானது வந்து நம்ம மக்களுக்கு ஒரு 2 காய் வந்து 10 ரூபான்னு தாராளமாக கொடுக்குறாங்க. அதையும் வாங்கி இயற்கையான விவசாயம், அதாவது இதில் எந்த விதமான மருந்துகளோ இல்லை வேறு கெமிக்கல் கலந்த எதுவுமே வந்து நான் போடுறது கிடையாது. இயற்கையாக எதெல்லாம் வளருமோ அதெல்லாம் நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் பக்கத்தில் ஒரு மரம் இருக்குது, ரொம்ப முக்கியமான ஒரு மரம். இதுதான் நம்ம எலுமிச்சை மரம். எலுமிச்சை வச்சு நிறையா நாள் தான் ஆச்சு. அதாவது ஒரு 3-4 வருஷம் ஆயிடுச்சு வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இப்போ தான் சின்ன சின்னதாக பிஞ்சு காய்ச்சிக்கிட்டு இருக்குது. அடுத்து பலன் கொடுக்குங்கிற ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இது வளர்ந்துருச்சு, அதனால் கண்டிப்பாக பலன் கொடுக்கும். அது பக்கத்தில் பார்த்திங்கன்னா இது கருவேப்பிலை. நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்மளுக்கு உணவுப் பொருளில் ஒரு அத்தியாவசிய ஒரு இது வந்து கருவேப்பிலை தான். இந்த கருவேப்பிலையும் வந்து ஒரு கொஞ்சம் வளர வளர அதை பிடுங்கி வீட்டில் பக்கத்து வீட்டில் வந்து ஒன்று ஓசியாகவே தருவோம். இல்லை அப்படின்னா காசுக்கு எங்கன்னா நிறையா கேட்டாங்கன்னா காசுக்கு தான் தருவோம். ஏன்னா ஓசியாக கொடுத்தா எதுக்குமே மதிப்பு இருக்காது. அதனால் கொஞ்சம் காசு கொடுத்தா கண்டிப்பாக அது அடுத்தடுத்து வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இப்படி இருக்குது. அதே மாதிரி இன்னொரு மரம், ரொம்ப பெரிய மரம் ஒன்று இருக்குது. இந்த மரம் வந்து நம்மளுக்கு அகத்தி மரம். அந்த அகத்தி மரங்கிறது வந்து சின்னதாக வச்சது தான், பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாகிடுச்சு. இதுதான் அகத்தி மரம். இந்த அகத்தி மரம் ஒரு விதை போட்டு வச்சது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மளை காட்டிலும் பெருசாகி பெரிய மரமாக நிற்கிது. இந்த அகத்தி மரம் வந்து நான் இப்போது என்னால் அந்த அகத்தி கீரையை விற்க முடியலைனாலும் கம்பத்தில் இருக்கக்கூடிய கண்ணன் கோயிலில் நிறைய மாடுகள் இருக்குது. கண்ணன் கோயிலில் வந்து நிறைய மாடுகள் இருக்குது. அந்த மாடுகளுக்கு வந்து 2 டைம் கொண்டு போய் கொடுத்துருக்கேன். இன்னும் அடுத்து எனக்கு வாய்ப்புகள் கிடைக்கும்போது, ஏன்னா இது பெரிய மரமாயிடுச்சு, பிடுங்கினா கண்டிப்பாக அங்கே தான் கொண்டு வந்து வைப்போம். முருங்கைக்கீரையை விளைக்க வைக்கலாம். அதேமாதிரி நம்ம அகத்திக்கீரையை வந்து மாடுகளுக்கு தானமாக கொடுக்கலாம். அது நம்மளுக்கு ஒரு புண்ணியமாகும். இது கடந்து நம்ம பூச்செடிங்கிற மாதிரி சொன்னோம்னா பூச்செடி இருக்குது. அந்த பூச்செடி வந்து நல்ல ஒரு பூச்செடி. அந்த பூச்செடி நம்மளுக்கு எப்போ இந்த என் இடத்துக்கு வந்தாலே இந்த பூச்செடியை வந்து பார்த்து ரசிப்பேன். இந்த மாதிரியான பூக்கள் வந்து பூத்துருக்கு. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் சொல்லப்போனால் நம்ம மாவட்ட ஆட்சியர், தேனி மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து நான் ஒரு மரக்கன்று வாங்கிட்டு வந்தேன். அந்த மரக்கன்று வந்து நட்டு வச்சுருக்கேன், நல்லா முளைச்சிருக்கு. இந்த கன்று வந்துலாம் மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து வாங்கினது. அதே மாதிரி தோட்டக்கலைத்துறை, நம்ம கம்பம் தோட்டக்கலைத்துறை சார்பாக வந்து என்கிட்ட கொய்யா, எலுமிச்சை, மாதுளை, சப்போட்டா அப்படிங்கிற மரக்கன்றுகள்லாம் கொடுத்தாங்க. இந்த மரக்கன்றுகளையும் நல்லா வளர்த்து வச்சுருக்கேன். என் இடம் பார்த்தா எனக்கே வந்து ஒரு நல்லா நம்மளுக்கு தேவையான ஒரு இடம். ஏன்னா நம்மளுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு நிறைய இடம் இல்லைனாலும் இருக்கிற இடத்துல வந்து விவசாயம் பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தணுங்கிறக்காண்டி தான் இந்த ஒரு இடத்த பராமரிச்சுக்கிட்டு இருக்கேன். இது பார்த்திங்கன்னா தேக்கு. இந்த தேக்கு வந்து வச்சு ஒரு 3 வருஷம் ஆச்சு. ஆனால் என்னை விட நல்லா வளர்ந்து நிற்கிது. கண்டிப்பாக இந்த தேக்கில் வந்து ஒரு பயன் தரக்கூடிய ஒரு வகையில் கண்டிப்பாக இது அமையும். இது அடுத்து பார்த்திங்கன்னா இது நாவல். இந்த நாவல் வந்து ஏன்ங்கிற மாதிரி இருந்தால் பல்லுயிரும் பகுத்துண்டு வாழ்வதற்கு என்று ஒரு வார்த்தை இருக்குது. இந்த பல்லுயிருங்கிற போதே வந்து நம்மளுக்கு அடுத்து நம்ம ஒரு கனி வந்து நம்ம சாப்பிட்றோமோ இல்லையோ, நம்மளை சார்ந்த குருவி இனங்கள் சாப்பிட்றதுக்காக இந்த நாவல் பழ மரக்கன்றை வச்சு இன்றைக்கி நாவல் இன்னும் பழம் வைக்கல, இருந்தாலும் கண்டிப்பாக வளர்ந்துடும். இன்னொரு ஒரு வருஷத்தில் வந்து கண்டிப்பாக இது பழம் தர்ற லெவலுக்கு வரும். அறநெல்லி பார்த்திங்கன்னா அறநெல்லி, இந்த மரம் வந்து அறநெல்லி. இதில் நல்ல ஒரு அடிக்கடி இது வந்து எடுத்திருக்கேன். இந்த மரநெல்லியில் வந்து நெல்லிக்காய் காய்க்கும். இதை நான் பிடிங்க என்ன பண்ணுவேன்னா, நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது பக்கத்தில், என் வீட்டு பக்கத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரியம்மா இருப்பாங்க. அதாவது அவங்கள வந்து மாற்றுத்திறனாளி. அந்த மாற்றுத்திறனாளிக்கு வந்து அந்த ஒரு படி ஒரு 5 ரூபான்னு கொடுத்தேன்னா கண்டிப்பாக அதை வந்து ஒரு 50 ரூபாய்க்கு விற்பாங்க. அதில் அவங்க வருமானம் பார்ப்பாங்க. என்னால் முடிஞ்ச ஒவ்வொரு சேவைகளும் வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கனால என் கூட என் பையன் வேல் சரணு, நவநீதி செஞ்சுவி, உன் பேர் என்னப்பா, ராம், முத்து, இவங்க கூடலாம் சேர்ந்து இன்றைக்கி என் இடத்த வந்து பராமரித்து ஒரு சுத்தப்படுத்தும் பணியில் வந்து ஈடுபட்டோம். அடுத்து இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமைனாலே வந்து கறி எடுத்து சாப்பிட்ணும், இல்லை ஒரு ரெஸ்ட் எடுக்கணுங்கிறத காட்டிலும் நம்ம வீட்டில் ஒரு சில வேலைகள் இருந்தாலும் அதை செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். இந்த பதிவுங்கிறது வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமைனா எப்படி இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. பரவாயில்ல, இன்றைக்கி வந்து என்னோடய பொழுது வந்து நல்ல பொழுதாக போச்சு. மற்றவர்களுக்கும் இனிமையான பொழுதாக வரணுங்கிறதுக்காக வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.